வணக்கம். என் உயிரிலும் மேலான மாணவ சகோதரர்களுக்கு, கொரோனா பார்த்தீங்க அப்படின்னா வந்து 760, இந்தியாவில் ஒரே நாளில் கிட்டத்தட்ட 760, 760 மெம்பர்ஸுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாவிலையும் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய கொரோனா கிடையாது. பட் ஆனால் அதே நேரங்களில் நம்ம வந்து அதை தவிர்க்கவும் முடியாது. அதனால் மாஸ்க்கை வந்து எப்பயுமே பயன்படுத்துங்க. மாஸ்க் இல்லாமல் தயவு செஞ்சு வெளியே போகாதீங்க. அதுதான் நமக்கு பாதுகாப்பு, நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே பாதுகாப்பு. கொரோனா அப்டேட் கேட்டனால இந்த வீடியோ பதிவு. மாணவ சகோதரர்கள் தயவு செஞ்சு மாஸ்க் போடுங்க. நல்ல நாள் பொங்கல் வேற நல்ல நாள் வருது. தமிழர்களின் திருநாள் பொங்கல் வருது. அந்த நாள் வரக்கூடிய சூழ்நிலையில காய்ச்சலோ வைத்தியமோ இந்த மாதிரி கொரோனாவோன்னா அந்த குடும்பத்தினுடைய நிம்மதியே கெட்டு போயிடும். ஏன்னா கொரோனா அன்னைக்கு ஒண்ணுமே இல்லைனாலும் கொரோனானா பயப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, சுத்தி ஏரியால இருக்க எல்லாருமே பயப்படுவாங்க. அதனால மாஸ்க் கீஸ்க்கு போட்டு போங்க. வெளியே எங்கேயும் மேக்சிமம் போகாதீங்க. முடிந்த வரையும் தனி மனித இடைவெளியை தொடர்ந்து பின்பற்றுங்க. ஏதேனும் உங்களுக்கு கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ தொந்தரவு இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் கண்டிப்பாக அது சம்பந்தமாக வீடியோ பதிவு வர்றேன். நன்றி.